ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு வழியாக தங்கவேல் வந்து பிழைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நேத்தி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆதார் கார்டு இல்லைன்னு அம்மாவை ஏற்கனவே வந்து வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த ஆதார் கார்டெல்லாம் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்லி மறுபடியும் மாமாலாம் வந்து வாங்கிட்டு போகிறாரு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும். ஐயோ இன்றைக்கி மறுபடியும் மாட்டிடுவோமா அப்படின்னு டென்ஷன் ஆகிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டலை. எப்படி எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நீ கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது, நீ ஏன் ஏதாவது கத்திக்கிட்டு இருக்காத சொல்லி அம்மா வந்து திட்டுறாங்க. சரி சொல்லிட்டு அம்மா திட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு வழியாக அங்கே போகிறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் யாருமே வந்து பார்க்கல. ஆனால் மாமா சொன்னே, அந்த ஸ்கூல்லேயே படித்த தெரியவே செய்யாது, என் கூட படித்தவங்களும் அந்த ஸ்கூலில் தாம்மா படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி ஒரு வழியாக வந்து ரிஜிஸ்டர் வந்து முடிச்சிடுறாங்க. ரிஜிஸ்டர் முடித்த உடனே சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ரிஜிஸ்டர் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, ரிஜிஸ்டர்லாம் வந்து முடிச்சாச்சு. அந்த நேரத்தில் ஆதார் கார்டு வந்து கீழே விழுந்துருது. ஐயோ ஆதார் கார்டு கீழே விழுந்துருச்சு, இப்போ கண்டிப்பாக பாத்திர போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்கவே இல்லை. கதிர் எடுத்து இந்தாங்க நீன்னு கையில் கொடுத்துட்றாங்க. என்னை எடுத்து உடனே கையில் வந்து வச்சிட்றாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. யாருமே வந்து ஆதார் கார்டை வந்து ஒருத்தருமே வந்து பார்க்கல. ஒரு வழியாக அன்றைக்கி ரிஜிஸ்டரும் வந்து முடிஞ்சாச்சு. எல்லோரும் கையில் வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஒரு வழியாக அப்பாடா யாருமே பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை விட்டால் போதும்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுட்டு அலறி பிடிச்சிட்டு ஓடி வந்து வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டில் இனிமேல் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். இல்லை வந்து பார்த்திங்கன்னா இதை முடிச்சுட்டு பார்க்க போகிறாங்களான்னு தெரியல. இதுவரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமேல் பிரச்சனை வருதா அப்படிங்கிறத தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங். சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்கன்னா, விஜயா வந்து பார்த்தீங்கன்னா சுருதிக்கு ஒரு கொரியர் வந்துச்சு. அதை வந்து பிரித்து வந்து பார்க்குறாங்க. பிரித்து பார்க்கும்போது தான் வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது. உடனே மீனா வந்து கையெழுத்து போட, நான் கையெழுத்து போட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹெட்ஃபோன். அதை பார்த்துட்டு தான் காதில் போட்டு கண்ணாடியில் அழகு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுருதி வந்துடுறாங்க. உனக்கும் இப்போ தாம்மா ஒரு கொரியர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. என்னது சொல்கிறாங்க. இந்த ஹெட்ஃபோன் வாங்கினியா அப்படின்னு கேட்குறாங்க. கையில் அதை பிரித்து தலையில் மாட்டினதை பார்த்தோன்னே வந்து சுருதி வந்து எனக்கு வந்து ஃபோனு கொரியரை நீங்கள் எதுக்காக ஆண்டி இப்படி பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து விஜயாவோட முகம் ஒரு மாதிரி போச்சு. மீனா முன்னால் நம்ம அவமானமாக திட்டாலே, திட்டினது கூட பெருசு கிடையாது, அந்த மீனா முன்னால் திட்டிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மீனா வந்து ஏற்று பேசுகிறாங்க, ஆனால் வந்து சுருதியை வந்து ஏற்று பேச மாட்டாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குறாங்க. அடுத்தவங்களுக்கு வந்த பொருளை அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேசி இருக்கும்.
தெரியாதா? நான் மாமியார் தானம்மா, எனக்கு உரிமை கிடையாது, யாராக இருந்தால் என்னை பிரித்து பார்க்கக்கூடாதுன்னா பார்க்கக்கூடாது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கையில் கொடுங்க அதை அப்படின்னு பிடுங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ரவிட்ட வந்து திட்டுறாங்க, ஏன்டா நான் இப்போ பிரித்து பார்த்தா சுருதி என்னம்மா என்னை ஏசுறா பாருடா, இப்போ நான் மாமியார் பிரித்து பார்க்கக்கூடாதான்னு சொல்கிறாங்க, எனக்கு அந்த உரிமை கிடையாதாடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மீனா கிட்டவே பார்த்தீங்களா அம்மா வந்து எப்படி பேசுகிறாங்க சொல்லிட்டு அதை மீனா வந்து முத்துவை கைக்குள்ளே போட்டா அதே மாதிரி சீக்கிரமே அவள் ஒன்றை கைக்குள்ளே போட்டுக்கிடுவாடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க நீ எப்படி சொல்கிற, சுருதி வந்து வாயால் எது பேசினாலும் மனசில் எதுவுமே கிடையாது, ரொம்ப தங்கமான பொண்ணு அப்படின்னு மீனா வந்து சொல்கிறாங்க. எல்லாம் சரியாயிரும், நீங்கள் போங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனா முத்தும் காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜில் போன உடனே பிரின்ஸிபலை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவங்க தம்பி வந்து பாரு எக்ஸாம் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம் தானே எழுதணும், அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுவாக இப்போ நீங்கள் சனிக்கிழமை தான் வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் இப்போ பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஏற்ற காலி பண்ணி போயிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பியூன்கிட்ட போய் அந்த அவங்க குணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, அவர் வந்து ரொம்ப இது பயங்கர கோவக்காரரு, சிடு சிடும்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குணங்களெல்லாம் பற்றி நிறைய வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு வந்து இதுக்கப்புறம் முத்து வந்து என்ன மாதிரி வந்து எப்படி என்ன நடவடிக்கை போகிறான்னு தெரியல. நாளைக்கு ஏதோ பிரச்சனை வருது, முத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பிரச்சனை பண்ணுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.